அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் சார்பில் மத்திய அரசின் இந்தி திணிப்பை கண்டித்து போராட்டம். ஒன்றிய அரசு தேசிய கல்விக் கொள்கை மற்றும் மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் தமிழ்நாடு பள்ளிக் கல்விக்கான நிதியை தர முடியாது என்று பேசிய ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்தும், இந்தி சமஸ்கிருத மொழி திணிப்பை எதிர்த்தும் தமிழகம் முழுவதும் இன்று ஒன்றிய அரசு அலுவலகம் முன்பு அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் சார்பாக முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக இன்று திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையம் முன்பு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் செல்வகுமார் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தின் கண்டன உரையை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் சிவா, AITUC மாவட்ட பொதுச் செயலாளரும் மாமன்ற உறுப்பினர் சுரேஷ் மற்றும் அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்ற நிர்வாகிகள் தினேஷ்குமார், ஜெய்லானி, தர்மராஜ், இன்னசென்ட் விமலா மேரி உட்பட பலர் வழங்கினர். போராட்டத்தின் போது மத்திய அரசை கண்டித்தும் இந்தி சமஸ்கிருத மொழியை திரும்ப பெற வலியுறுத்தி தமிழக கல்வித்துறைக்கு வழங்க வேண்டிய நிதியை உடனடியாக வழங்க வலியுறுத்தியும் கோஷமிட்டனர். இதில் மாவட்ட நிர்வாகிகள், கட்சியினர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தான் உங்களுக்கான நிதியை, தமிழக பள்ளி கல்விக்கான நிதியை தர முடியும் என்று கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஆணவமாக பேசி வருகிறார். அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக பாரதிய ஜனதாவினுடைய மும்மொழி கல்வி கொள்கை திட்டமான இந்தி மற்றும் அதனுடைய சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளை இந்த தமிழ்நாட்டிலே எப்படியாவது திணித்து விட வேண்டும் என்கிற அடிப்படையிலே மத்திய ஒன்றிய பாஜக அரசு துடித்துக் கொண்டிருக்கிறது. இவை அனைத்தையும் கண்டித்துதான் இந்த மும்மொழி கல்வி கொள்கை திட்டத்தை தமிழ்நாட்டிலே திணிக்க கூடாது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய 2023-24ஆம் ஆண்டுக்கான நிதியான 2152 கோடி ரூபாயையும் போன ஆண்டிற்கு பாக்கி தொகையான 259 கோடி ரூபாயையும் சேர்த்து மொத்த நிதியையும் தமிழ்நாட்டிற்கு உடனடியாக ஒன்றிய கல்வி அமைச்சகம் தர வேண்டும் என்ற கோரிக்கையை அடிப்படையாக வைத்தும், அதே நேரத்தில் தொடர்ச்சியாக தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்கள் புறக்கணித்து வஞ்சித்து வருவதை கண்டித்தும் இத்தகைய செயல்களிலே இது போன்ற ஒன்றிய அரசு செயல்படுமேனால் தொடர்ச்சியான போராட்டங்கள் நாங்கள் நடத்துவோம் என்று வலியுறுத்தும் அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தின் சார்பிலே மாநில தலைவர் அளவிலே இந்த போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம்.